Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது பாலைவனத்தில் வாழக்கூடிய ஒரு மீன். அது எப்படி பாலைவனத்தில் வாழும், தண்ணீரில் மட்டும்தானே வாழும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆமாம், தண்ணீர்லேயும் வாழும். இப்போ பாலைவனத்தில் எப்படி நீர் அங்கங்கே தேங்கி இருக்கும் எப்படின்னா, மழை டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யும்போது பாலைவனத்தில் சில டைமில் நீர் மழை பெய்யும். மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தேங்கி இருக்கும். கொஞ்ச நேரம் தேங்கி இருக்கும், கொஞ்ச நாள் தேங்கி இருக்கும், அதுக்கப்புறம் அது மறைஞ்சு போயிடும். அப்போது இந்த மாதிரி டைம்களில் இந்த மீன்கள் என்ன செய்யும் அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே வருமா. அப்போ இந்த மீனுடைய பேர் வந்து ஆர்ம்டு கேட்பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்பீஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம சுருக்கமாக இதை கேட்பீஸ்ன்னே சொல்லுவாங்க. பாலைவனத்தில் வாழக்கூடிய இந்த மீன் இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் இதனுடைய குணம் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். இது என்ன செய்யும்னா நீரில் அந்த அந்த பாலைவனத்தில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரில் வந்து இது வாழ்ந்துட்டு இருக்கும். அப்போ அங்கே தான் இருக்கும். இருக்கும்போது இது கொஞ்சம் நேரம் நாட்கள் கழியும் பொழுது அந்த நீர் வற்றிடும். வற்றின உடனே என்ன செய்யும் அப்படின்னா அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நிலத்திலே நகர்ந்து போக ஆரம்பிக்குமா துடுப்புகள் மூலமாக. அதில் வந்து மஸ்கஸ் அப்படிங்கிற அதனுடைய உடல் பகுதி வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் நிலத்தில் போகும்பொழுது நமக்கு தெரியும், நீர்லேருந்து மீன் வெளியே வந்தோடனே இறந்து போயிடும். ஆனால் இதனுடைய உடம்புல இந்த கேட்ஃபிஷனுடைய உடம்புல என்ன ஆகும்னா மஸ்கஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது என்ன செய்யும்னா காட்டில் இருக்கக்கூடிய அந்த காற்றின் மூலமாக ஆக்சிஜனை வந்து உயிர் வாழக்கூடிய தன்மையை வந்து அது எடுத்துக்கிறது, ஈரப்பதத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து காட்டில் சுருக்கமாக சொல்ல போனால் காட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை அது சேர்த்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்குரிய ஈரப்பதம் அதுக்கு கிடச்சிரும். அப்போ அந்த மீன் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பாலைவனத்தில் அப்படியே இடம் விட்டு இடம். ஆனால் அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. என்ன தன்மை அப்படின்னு சொன்னால் அந்த நீர் எங்கே இருக்குதோ, அதாவது பள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நீருக்கு என்ன செய்யும், அது ஷார்ட்கட்லேயே போயிடுமா. ரொம்ப லாங்கில் அது அந்த நீர் இருக்கிற இடம் அந்த மீனுக்கு குறிப்பிட்டு இருக்கிற இடம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு வெயில் காலங்களும் ஆனாலும் சரி, இந்த சின்ன சின்ன நீர்கள் இருக்கிற இடத்துல இடம் விட்டு இடம் இடம் விட்டு இடம் நகர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பக்கம் ஆனாலும் இப்போ வந்து ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீர் இருக்கும், இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகும்போது இந்த ஷார்ட்கட் வழி நமக்கு தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த மீனுக்கும் இந்த கேட்ஃபிஷுக்கும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் எங்கெங்கே நீர் இருக்கோ அங்கே வந்து சுற்றி போகாமல் ஷார்ட்கட்லேயே கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேரக்கூடிய தன்மையை இது இந்த மீன் பெற்றிருக்கு. இது வந்து அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் பாலைவனங்களில் இருந்தாலும் இந்த மீன்களுடைய தக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது கொஞ்சம் நீர்லையும் அது லேசாக நீர் ஈரப்பதம் இருந்தாலே அந்த இடத்துல மண் தன்மை இருந்தாலும் அந்த மீன் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்ம்டு கேட்ஃபிஷ் அப்படிங்கிற இது வந்து லங் ஃபிஷ். அது இதோட குடும்பம் என்ன எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய குடும்பம் வந்து லங் ஃபிஷ் வகை. ஆனால் இது வந்து ஆர்ம்டு கேட்ஃபிஷ்னு இதனுடைய பேர் வந்து அதில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இது வந்து மீன்களில் வந்து ஒரு அதிசயம்தான். நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம், பறக்கும் மீன் பார்த்துருப்போம், மரம் ஏறக்கூடிய மீன் கூட நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பாலைவனத்தில் உயிர் வாழக்கூடிய இந்த ஆர்ம்டு கேட்ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிசயமான மீன் தான். ஏன்னு சொன்னால் அந்த பாலைவன மணலில் கூட அது ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணி நீரை நோக்கி நகர்ந்து உயிர் வாழக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயம்தான். மீண்டும் இதே மாதிரியான தகவலோட அடுத்த பதிவு. நன்றி.